ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறீங்கன்னா காலிஃப்ளவர் பக்கோடா தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ஈஸி ரெசிபி, நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு முதல்ல காலிஃப்ளவரை இதை மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நீ இது ஒரு பூ. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சு தண்ணி ஊற்றி, தண்ணி சூடானதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த பூவை சேர்த்துக்கலாம், காலிஃப்ளவரை. இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் மல்லி, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு துண்டு இஞ்சி, நாலு பூண்டு பல், ஒரு அரை டீஸ்பூன் சோம்புத்தூள், ஒரு பச்சை மிளகா காரத்திற்கு. இது நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறம் எடுத்ததுக்கப்புறம் இப்போ பவுலில் இந்த கப்பால் ஒரு கப்பு கடலை மாவு, ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு, தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து இப்போ காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் அடித்து வச்சுருந்த விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறம் இதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளிச்சிட்டு இப்போ எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த மசாலா ஸ்மெல்லே அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.